Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. A river two metres deep and forty five metres wide is flowing at the rate of three kilometre per hour. Then the amount of water that runs into the sea per minute is. இரண்டு மீட்டர் ஆழம் மற்றும் நாற்பத்தைந்து மீட்டர் அகலமுள்ள ஒரு ஆற்றிலிருந்து நீரானது மூன்று கிலோமீட்டர் per hour வேகத்தில் கடலில் கலக்கிறது எனில் ஒரு நிமிடத்தில் கடலில் கலக்கும் நீரின் அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிளா ஒரு ஆத்துல இருந்து தண்ணி வந்து கடல்ல கலக்குது. அதுல இருந்து கடல்ல கலக்கக்கூடிய இதுல வந்து ஒரு நிமிடத்தில் கடல் கலக்கும் நீரின் அளவு ஒரு நிமிடத்தில் கேட்டிருக்காங்க. இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். இங்கிலீஷ்ல பெர் மினிட் கேட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வேல்யூஸ் கொடுத்துருக்கிறது பெர் ஹவர்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை நம்ம செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த ரிவரோட ஏரியா வந்து நம்மளுக்கு தெரிஞ்சாகணும். ஏரியா தெரியணும் அப்படின்னா இந்த டீப் ஹைட்டையும் பிரெத்தையும் மல்டிப்ளை பண்ணால் கிடச்சிருமா? Forty five into two is equal to ninety metre square. இது ரிவரோட ஏரியா. இதோட நம்ம ஸ்பீடை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் வாட்டர் வந்து பெர் மினிட்டுக்கு வந்து போகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்க, இந்த ரேட் ஃப்ளோயிங் ரேட் வந்து த்ரீ கிலோமீட்டர் பெர் ஹவர்ல இருக்கு. த்ரீ கிலோமீட்டர் பெர் ஹவர்ல இருக்கு. இதை நம்ம மீட்டர் பர் மினிட்டுக்கு மாற்றணும். த்ரீ கிலோமீட்டரை மீட்டருக்கு மாற்றணும் அப்படின்னா த்ரீ தௌசண்ட். இப்போ ஹவரை வந்து மினிட்டை மாற்றணும், டிவைட் பை சிக்ஸ்டி பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டி வரும். ஸோ இந்த ஃபிஃப்டி அப்படிங்கிறது மீட்டர் பெர் மினிட்ல இருக்குது. அதனால நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம நைன்டின்ட்டு ஏரியா கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். இந்த நைன்டி கூட ஃபிஃப்டியை நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் டபுள் ஜீரோ நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் கியூப் பெர் மினிட் அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும் ஆன்சர். ஆன்சர் செக் பண்ணலாம். Four thousand five hundred metre cube. அவ்வளோதான்.